வாழ்வோம், வாழ்வோம். அப்போ உங்க வாழ்க்கையில எல்லா இடத்திலுமே மயக்கம் உங்களை ஆட்கொண்டு இருக்கிறது. ஒரு தெளிவு உங்களை என்ன பண்ணல, தொட முடியவில்லை. இப்ப இருக்கிறீங்க, ஒரு இடத்துக்கு போகணும் அப்படியே யோசிக்கிறீங்க, இப்ப போவோமா வேண்டாமா, என் ப்ரோக்ராம நாளைக்கு வச்சுக்கிட்டா என்ன, நாளைக்கு வச்சுக்கிட்டா என்ன, காடியில போலாமா இல்ல வேற எதுலயாவது போலாமா, குழப்பம் வந்துகிட்டே போகணும், இத்தனை மணிக்கு போகணும், முடிஞ்சு போச்சு, ப்ரிப்பேர் பண்ண போனோம். ஒன்றே நினை, ஒன்றும் இன்றே நினைக்க, இன்று இப்பொழுது நன்றே செய்க, நன்றும் இன்றே செய்க என்றும். அதுதான் ஞான வெளிப்பாடு. நல்ல சரிங்க, வாழ்க்கையில நீங்க வெற்றி பெறுவதற்கு அடித்தளமாக இருக்கக்கூடிய ஒரு ஆயுதம் is weapon, ஞானம்தான். ஞானத்தை கையில் எடுக்காமல் நீங்கள் தப்பிக்கவே முடியாது வாழ்க்கையில். எந்த பெரிய உயரத்திற்கும் நீங்க போகலாம், எந்த வெற்றியையும் பெறலாம், ஞானம் மட்டும் துணை இருந்தால் போதும். இப்ப நீங்க என்ன பண்றீங்கன்னா நழுவி நழுவி விழுந்துகிட்டே இருக்கிறீங்க எல்லா விஷயத்திலையுமே. நடந்து முடிஞ்சவங்களை கூட நாம நினைச்சு பார்ப்போம், இது ஏன் நடந்தது, நடக்காம இருந்திருக்கலாம். மயக்கம் தான், அதுதான் முடிஞ்சு போன விஷயமாச்சே, அதை கண்டே மயங்குறீங்க. நடந்த விஷயங்களை தூக்கி வீசிடணும். சரி, நம்ம கர்மா படி, அதை பார்த்து பயப்படவும் கூடாது. அது நம்ம மீறின செயல், நல்லதோ கெட்டதோ, what ever it is. ஏன்னா இந்த வாழ்க்கை கர்மா கொடுத்து உங்களை நடத்திட்டு போகுது. அப்ப நீங்க எப்பவுமே எப்படி தெளிவா இருக்கணும்னா, புது முயற்சிகளுக்கு இல்லையா, இனிமேல் நடக்கக்கூடிய விஷயத்துக்கு எப்படி இருக்கணும், ஆர்வமாக இருக்கணும். உங்களுடைய கவனங்கள் எல்லாம் இனி வருவதை பற்றியதாக இருக்க வேண்டும், நடந்ததை பற்றி இருக்கும். நடந்து முடிஞ்சு தூக்கி வீசிடணும். அப்பதான் மனதுக்கே ஒரு பயமற்று போயிடும், தெளிவு வரும், சந்தோஷம் வரும். இல்லைன்னா பழைய விஷயங்கள் நம்மளை பரண்டிக்கிட்டே, ஒரு விஷயத்துல நீங்க தோத்துட்டீங்கன்னு வைங்களேன், அதுவே உங்களை போட்டு துவைச்சுக்கிட்டே இருக்கும். அப்ப அப்படி இருந்ததுன்னா நமக்கு என்ன இல்லை, ஞானம் இல்லைன்னு அர்த்தம். ஞானம் இருந்தால் இந்த பயத்தை எல்லாம் தூக்கி வீசிடும். எது நடக்கணுமோ அதுதான். கீதையில சொன்ன மாதிரி எது நடக்க வேண்டுமோ அது நன்றாகவே நடந்ததும்பா இல்ல. இனி என்ன நடக்கணுமோ அது நடக்க போகிறது. நடத்துவது யார்? நாமா. இதுதான் ஞானம். ஆனா நாம என்ன பண்றோம், நான் ஒரு எண்ணம் வச்சிருக்கேன், நான் இப்படி ஆசைப்படுறேன், இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும். அப்ப நம்ம நினைக்கவே கூடாதானா, நினைக்கவே வேண்டாம், அது நடந்துகிட்டே இருக்கும்.
நீ நினைக்கிறதுதான் மயக்கம். நீ மயக்கத்தை கையில் எடுத்துருவ. அப்ப எல்லா இடத்துலயும் உனக்கு வேலை கிடைக்காம போய்க்க, எங்க வேலைனாலும் சொல்றேன், அங்கதான் வந்து அது கடினமா இருக்க, கஷ்டமா இருக்கிற, அது உன் கர்மா கரைஞ்சிட்டு இருக்கும். நிறைய பேருக்கு அது தெரியல. இவங்க என்ன நினைக்கிறாங்க, நம்ம ஆசைப்பட்டு போனாதான் நம்ம நினைச்ச மாதிரி சந்தோஷமா வாழ முடியும்னு. உன்னுடைய சந்தோஷம் எதுன்னே உனக்கு தெரியும். நம்ம சந்தோஷமே நமக்கு தெரியாது. நம்ம சந்தோஷம்னு எதை வச்சிருக்கோம்னா, அடுத்தவங்களை பார்த்து அடுத்தவங்க சொன்னதை கேட்டு ஒரு கதை படிச்சிருப்போம், ஒரு புக்கு படிச்சிருப்போம், இல்ல ஒரு சீரியல் பார்த்திருப்போம், படம் பார்த்திருப்போம். அதுகளை வச்சு கொண்டு நாம வந்து என்ன பண்ணுவோம்னா, இதுதான் சந்தோஷம், இதுதான் வாழ்க்கைன்னு. ஆனா உங்களுக்கு வழங்கப்பட்ட வாழ்க்கை, உங்களுக்கு நடக்கக்கூடிய ஈவெண்ட்ஸ், இதெல்லாம் கர்மா டிசைட் பண்ணுது. உங்களுடைய கர்மா படி உங்களுக்கு. அதுல ஒரு இஞ்சிய கூட நீங்க மாத்த முடியாது. அப்ப இதுல மயக்கம் எதுக்கு? அப்ப மீண்டும் கர்மாவை தருவது மயக்கம். நன்றாக ஞாபகம், மீண்டும் கர்மாவை தருவது மயக்கம். அந்த மயக்கம் தான் மீண்டும் மீண்டும் கர்மாவை தரும். மயக்கம் இல்லைன்னா கர்மா வராது.